இந்த மிஷினை பயன்படுத்தி நம்ம மாதம் 50,000 வருமானம் ஈஸியாக சம்பாதிக்கலாம். இந்த ஜம்போ ஆயில் மிஷினில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நாளைக்கு வீட்லேயே வந்து ஒரு 100 லிட்டர் எண்ணெய் ஈஸியாக எடுத்துக்கலாம் சார். ஜஸ்ட் சிம்பிளாக இப்படி மேலே கடலையை போட்டால் போதும். அடுத்த செகண்ட் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கீழே வந்து எண்ணெய் வரக்க ஆரம்பிச்சிடும். இந்த மிஷின் வந்து வெறும் 12 கிலோ வெயிட் தாங்க. அரசாங்கம் வந்து மானியத்தோட லோனும் கொடுக்குறாங்க. 2 வருஷம் கேரண்டியும் 5 வருஷம் வாரண்டியும் தரோம். கடலை, தேங்காய் எல்லாத்தையுமே இது அரைச்சு தள்ளிடும். மனம் வந்து சூப்பராக வருது. இந்த மிஷினில் வர புண்ணாக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சொட்டு எண்ணெய் கூட இல்லாமல் அப்படியே நம்மளுக்கு புழிஞ்சு கொடுத்துருது. சுவையான சத்தான ஆர்கானிக் ஆயில் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்படி 2 தடவை உள்ள எடுத்துனா பார்த்தீங்கன்னா சுத்தமாக க்ளீனாக இருக்கும். ஸோ நீங்கள் உங்களுக்கு இந்த பொருள் வேணும்னா எங்களுக்கு வந்து ஆன்லைன்லேயே நீங்கள் ஆர்டர் போட்டிங்கன்னா உங்களுக்கு நாங்கள் வீடு தேடியே இதே கொரியர்லேயே அனுப்பிச்சு வச்சிடறோம். நாங்கள் வந்து இந்த மிஷினில் யூஸ் பண்ணுற மோட்டர் பார்த்தீங்கன்னா காப்பர் வைண்டிங் மோட்டரு, ஹீட்ரு, இது எது ஆனாலும் நம்ம வந்து பீஸ் டு பீஸ் ரீப்ளேஸ்மெண்ட்டே தந்துடுறோம். அப்படியே ஒரு சுத்தமான ஒரு நல்ல எண்ணெய் நம்ம இந்த மிஷினில் எடுத்திருக்கோம்.
Hi friends, welcome to Sai Arun Vlogs. நம்ம எங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா கோவையில் உள்ள Aarudhra Enterprise தான் வந்திருக்கோம். வணக்கம் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். சூப்பராக இருக்கேன் சார்.
ஓகே சார், உங்களை பற்றி கொஞ்சம் இன்ட்ரடக்ஷன் பண்ணுங்கள் சார்.
நிச்சயமா சார். வணக்கம். Aarudhra Enterprise Kovai. ஆரோக்கியமான வாழ்வு வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப முக்கியம். ஆனால் அந்த ஆரோக்கியம் வந்து நாம் எல்லாருமே தொலைச்சிட்டு இன்னைக்கு ஹாஸ்பிட்டலாக போயிட்டு இருக்கோம். இதற்கு மெயினான காரணம் வந்து நம்ம சாப்பிட்ற உணவு. நம்ம சாப்பிட்ற உணவு வந்து ஒரு சுவையாகவும் தரமாகவும் மனமாகவும் இருக்கணும்னா நம்ம அதில் பயன்படுத்துகிற எண்ணெய் நல்லா இருக்கணும். ஆனால் இன்றைக்கி நம்ம மார்க்கெட்டில் வாங்குற எண்ணெய்கள் எல்லாமே கலப்படமான நஞ்சு கலந்துருக்குது.
ம்
ஸோ அதனுடைய விளைவு என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்னைக்கு நிறைய வியாதிகள் அல்லல்படுறோம்.
ஓகே.
அதற்கான ஒரு தீர்வு தான் Aarudhra Enterprise வழங்கும் இந்த mini chekku machine.
Mini check machine.
ஆமாம் சார்.
ஓகே
இந்த மினி செக்கு மிஷினில் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் வீட்டிலேயே சுத்தமான கலப்படமற்ற நஞ்சு இல்லாத எண்ணெய் எடுத்துக்கலாம் சார்.
okay sir. Okay, organic எடுத்துக்கலாம்.
ஆமாம் சார். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த மிஷினில் வந்து நம்ம ஜஸ்ட்டு சுவிட்ச் ஆன் பண்ணி ஹீட்டர் ஆன் பண்ணி மேலே வந்து கடலையை போட்டிங்கன்னா அடுத்த செகண்ட் வந்து உங்களுக்கு ஒரு சுத்தமான எண்ணெய் கிடைச்சிருது.
ம் சுத்தமான எண்ணெய் கிடைக்கும்.
ஆமாங்க. இதில் வந்து கடுகு, எள்ளு, நிலக்கடலை, தேங்காய், சூரியகாந்தி, பாதாம் பருப்பு, கருஞ்சீரகம், இந்த மாதிரி பல வகையான எண்ணெய்கள்லேருந்து நீங்கள் வந்து எண்ணெய் எடுத்துக்கலாம்.
ம் சரிங்க சார். இப்போ நீங்கள் வந்து என்னென்னலாம் ப்ராடக்ட் பண்ணுறீங்க சார்?
சார் நாங்கள் வந்து இந்த மினி செக் மிஷின் மட்டும் தான் தயாரிச்சுக்கிறோம். இதுலேயே வந்து ஒரு 2-3 வெரைட்டி இருக்குது.
சரிங்க, 2-3 வாட்டி போய் பார்த்துடலாங்களா வீடியோக்குள்ளே போயிட்டு?
ஆமாம், நிச்சயமா சார், நிச்சயமாங்க.
இப்போ சார் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் வந்து என்னென்ன ப்ராடக்ட்லாம் வந்து வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லுவாங்க. வாங்க போய் பார்ப்போம்.
இப்போ நாம இந்த மிஷினை எப்படி ஆப்ரேட் பண்ணுறோன்னு பார்க்கலாம். இந்த மிஷினை ஜஸ்ட் நம்ம மிக்சி மாதிரி தான், வீட்டில் இருக்கிற மிக்சி மாதிரி தான். ஹீட்டர் பட்டன் இருக்குது, அதை ஜஸ்ட் இப்படி ஆன் பண்ணுறீங்க. ஒரு 15 நிமிஷம் வெயிட் பண்ணுறீங்க. அதுக்கப்புறம் இந்த மோட்டர் பட்டன் இதை ஜஸ்ட் இப்படி ஆன் பண்ணணும்.
Okay okay sir.
ஆன் பண்ணிவிட்டு நம்ம இப்போ கடலை எடுக்கிறோம். இப்போ நாம் மேலே கடலையை போட போகிறோம். ஜஸ்ட் சிம்பிளாக இப்படி மேலே கடலையை போட்டால் போதும். அடுத்த செகண்ட் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கீழே வந்து எண்ணெய் வரக்க ஆரம்பிச்சிடும்.
சுத்தமான ஒரு ஆர்கானிக் ஆயில் இங்கே எண்ணெய் வருது.
சார் இப்போ இந்த எண்ணெய் வந்து ஃபுல்லாக மணமாக வருதே சார்.
ஆமாம் சார், இது வந்து நம்ம இயற்கையான ஒரு பொருளை தான் இதில் போடுறோம். அதனுடைய ஒரிஜினல் ஸ்மெல் வந்து இதில் வந்துட்டு இருக்கு.
ஓகே சார், இது வந்து என்னங்க சார் சக்கை மாதிரி வருது?
சார் இதுதான் புண்ணாக்குன்னு சொல்லுவாங்க. நம்ம அந்த எண்ணெயிலேருந்து பிழிகிற அந்த சக்கை தான் இந்த புண்ணாக்கு.
ஓகே,
ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற கிச்சன் கார்டனுக்கு இது யூஸ் ஆகும். செடி கொடிகளுக்கெல்லாம் வந்து உரமாக பயன்படுத்தலாம். அதுபோக வந்து பார்த்திங்கன்னா ஆடு மாடு கோழி இந்த மாதிரி விலங்குகளுக்கு வந்து இது உணவாக பயன்படுத்தலாங்க.
எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், இதை வந்து நம்ம ஸ்வீட் கேக்காக கூட இப்போ யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து எள் எண்ணெய், நல்ல எண்ணெய்.
எள் எண்ணெய்.
ஆமாம், இருக்கிறதுலேயே வந்து எள் எண்ணெய் தான் நல்ல எண்ணெய்னு சொல்லுவாங்க.
ம்.
நாம் வந்து ஜஸ்ட் இப்படி எடுத்து நம்ம இப்போ மேலே எள்ளை போடுறோம்.
ஓகே.
ஆமாம், அடுத்த செகண்ட் உங்களுக்கு வந்து நல்ல எண்ணெய் வந்து கீழே அழகாக உழுது. இதில் நமக்கு தேவைன்னா வந்து நம்ம வந்து கருப்பட்டி சேர்த்திக்கலாம். இந்த கலரே பார்த்தீங்கன்னா உடனே மாறிடுச்சு, கருப்பாக வந்துட்டு இருக்குது எண்ணெய்.
ஆமாங்க, கருப்பாக வந்திருக்குது.
இதான் நல்ல எண்ணெய். ஸோ இது பாருங்கள், இந்த புண்ணாக்கு நம்மளுக்கு எப்படி ஒரு இதாக வருதுன்னு பார்த்தீங்கன்னா சுத்தமாக அப்படியே அந்த சீட்ஸில் இருக்கிற அத்தனை ஒரு எண்ணெயுமே வந்து அது வந்து நம்ம மிஷினில் வந்து பிழிஞ்சு கொடுத்துரும். சார், நாங்கள் இந்த மிஷின் வந்து எங்களுடைய ஓன் ஃபேக்ட்ரியில் தயாரிக்கிறதுனால இதனுடைய தரத்தை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. நாங்கள் வந்து இந்த மிஷினில் யூஸ் பண்ணுற மோட்டர் பார்த்தீங்கன்னா காப்பர் வைண்டிங் மோட்டரு.
ஓகே.
அதனால் வந்து அதனுடைய லைஃப் வந்து நீண்ட காலத்துக்கு உபயோகமாக இருக்கும். ஸோ நம்ம இப்போ வந்து ஃப்ளாக்ஸ் சீட்ஸு இப்போ அதுலேருந்து எண்ணெய் எடுக்க போகிறோம்.
இது என்னங்க ஃப்ளக்ஸ் சீட்ஸுங்களா?
ஃப்ளாக்ஸ் சீட்ஸோ, ஆமாம், ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் ஆயில் வந்து நம்மளுடைய இதயத்துக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதுன்னு சொல்கிறாங்க.
ம்.
நம்ம இப்போ இந்த கருஞ்சீரகத்தை போட போகிறோம்.
கருஞ்சீரகம்.
கருஞ்சீரக எண்ணெய் தான் வந்து நம்மளுடைய ஆரோக்கியத்துக்கு மெயினாக சித்தர்கள் பயன்படுத்துதுன்னு சொல்கிறாங்க.
ஓகே
இதில் வந்து சுகரு, ப்ரெஷர் இந்த மாதிரி எல்லா வியாதிகளுக்கும் கருஞ்சீரக எண்ணெய் பயனுள்ளதாக இருக்கும். இப்போ நாம் பார்க்க போகிறது தேங்காய் எண்ணெய். எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு தேங்காய் எண்ணெய். ஜஸ்ட் இப்படி எடுத்து மேலே நம்ம தேங்காவை எடுத்து இப்படி எடுத்து மேலே போட்டால் போதும். அடுத்த செகண்ட் நம்மளுக்கு தேங்காய் எண்ணெய் அழகாக வர ஆரம்பிச்சிடும். இருக்கிறதுலே நல்ல நறுமணம் வர்றது தேங்காய் எண்ணெய் தான்.
ஓகே
நம்ம இந்த மிஷின்லேருந்து எடுத்த எண்ணெயை பார்க்கலாம். அப்படியே ஒரு சுத்தமான நல்ல எண்ணெய் நம்ம இந்த மிஷினில் எடுத்திருக்கோம். இது வந்து எல்லா சீட்ஸும் போட்டுக்கிறதுனால நம்ம கலப்படமாக இருக்கும். நம்ம தனித்தனியாக எடுத்துக்கலாம். நம்ம வீட்டுக்கு தேவைப்படும் போது நம்ம தனித்தனியாக எடுத்துக்கலாம்.
ஓகே சார், இப்போ எண்ணெய்லாம் எடுத்து சார், இந்த மிஷின் எப்படி சார் க்ளீன் பண்ணுறது?
நிச்சயமா சார், இது ரொம்ப ஈஸி தான் சார். நம்ம இந்த எண்ணெய் ஆட்டி முடிச்ச கடைசியில் ஃபர்ஸ்ட் எத்தனை நம்ம இந்த ஹீட் பட்டனை ஆஃப் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் இந்த மோட்டர் பட்டனை ஆஃப் பண்ணுவோம். அதுக்கப்புறம் அந்த ரிவர்ஸ் பட்டன் இருக்குது, அதில் ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் இப்படி அமுத்தி பிடிக்கணும். அப்போ தான் ஃப்ரீ ஆகும்.
ஓகே சார்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபீடர் இருக்கு இல்லைங்களா, இந்த ஃபீடர் எடுத்துருவோம்.
ம்.
எடுத்துட்டு நம்ம இந்த க்ளவுஸை ஃபஸ்ட்டு கையில் போட்டுக்கணும். க்ளவுஸை கையில் போட்டு இந்த லாக் எடுத்துக்கிறோம். இந்த லாக் எடுத்துட்டு க்ளவுஸ் எதுக்கு யூஸ் பண்ணுறோம்னா நம்ம இது ஹீட்டாக இருக்கும், அதுக்காக தான். அதுக்கப்புறம் இந்த ஸ்க்ரூவை தனியாக எடுத்துக்கிட்டு ஜஸ்ட் இந்த ப்ரெஷ் எடுத்து இப்படி ரெண்டு தடவை உள்ள எடுத்துட்டோம்னா பார்த்தீங்கன்னா சுத்தமாக க்ளீனாக இருக்கும்.
ஓ சூப்பர் சார்.
ஆமாம், ஸோ க்ளீனிங் வந்து ரொம்ப சிம்பிள், இவ்வளோ தான். இது வேணால் நீங்கள் வந்து தனியாக கொண்டு போய் தண்ணியில் போட்டு கூட இது பண்ணிக்கலாம்.
ஓகே
நாம் இதில் வந்து SS 304 food grade material தான் பயன்படுத்துகிறோம்.
Okay sir.
So அதனுடைய எண்ணெயினுடைய தரத்தை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை.
சார், இப்போ இந்த மிஷினோட வந்து ப்ரைஸு, வாரண்டி எல்லாமே சொல்லுங்கள் சார்.
நிச்சயமா சார். இந்த மிஷின் வந்து வெறும் 12 கிலோ வெயிட் தாங்க. இதனுடைய பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் போய் சேரணுங்கிறதுக்காக எங்கள் டைரக்ட் ஃபேக்ட்ரி சேல்ஸ் அந்த ரேட்டுக்கே நாங்கள் இப்போ கஸ்டமர் கொடுக்குறோம். வெறும் 12,500 ரூபாய்க்கு உங்களுக்கு இந்த மினி செக்கு மிஷினை உங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய்க்கலாம்.
சூப்பருங்க.
ஆமாம் சார். அதுபோக இந்த மிஷினுக்கு வந்து நாங்கள் வந்து 2 வருஷம் கேரண்டியும் 5 வருஷம் வாரண்டியும் தரோம். நம்ம இந்த மிஷினில் மோட்டரு, ஹீட்ரு இது எது ஆனாலும் நம்ம வந்து பீஸ் டு பீஸ் ரீப்ளேஸ்மெண்ட்டே தந்துடுறோம் 2 வருஷத்துக்கு.
சார், இப்போ இந்த பொருள் வேணும்னா வீட்டுக்கே நீங்கள் அனுப்பிச்சிடுவீங்களா சார்?
நிச்சயமா சார். சார், நாங்கள் இந்த மிஷினை வந்து பேக் பண்ணிக்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு கண்டெய்னரில் பேக் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து 4 சைடும் நல்லா பஃபர் வச்சு நல்லா டைட்டாக பேக் பண்ணிக்கிறனால இந்த பொருள் வந்து கொரியரில், லாரியில், இல்லை சிப்பில், ஏரில் எதில் வேணாலும் போகலும். ஸோ நீங்கள் உங்களுக்கு இந்த பொருள் வேணும்னா எங்களுக்கு வந்து ஆன்லைன்லேயே நீங்கள் ஆர்டர் போட்டிங்கன்னா உங்களுக்கு நாங்கள் வீடு தேடியே இதே கொரியர்லேயே அனுப்பிச்சி வச்சிடறோம். ஸோ நீங்கள் இந்த பொருள் வந்து நம்ம வீட்டுக்கு ஈஸியாக வந்து சேர்ந்துரும் அப்படிங்கிறத பற்றி யோசிக்க வேண்டியதில்லை. ஃப்ரெண்ட்ஸ், ஆரோக்கியத்துக்கு பயனுள்ள இந்த மிஷினை வாங்கி எல்லாருமே சந்தோஷமா இருங்க.
சார், நம்ம இப்போ சின்ன மிஷின் பார்த்தோம் சார். இப்போ நம்ம தொழில் பண்ணணும்னு சொன்னால் பெரிய மிஷின் இருக்குங்களா சார்?
நிச்சயமா சார். நாங்கள் வந்து வீட்டிலிருந்தே தொழில் தொடங்கணும்னு ஆசைப்படுற பெண்கள் மற்றும் இளைஞர்களுக்காகவே நாங்கள் வந்து இந்த ஜம்போ ஆயில் மிஷினை நாங்கள் வந்து தயாரிச்சுட்டு இருக்கோம். இந்த ஜம்போ ஆயில் மிஷினில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நாளைக்கு வீட்லேயே வந்து ஒரு 100 லிட்டர் எண்ணெய் ஈஸியாக எடுத்துக்கலாம் சார். இந்த மிஷினில் வந்து நாம சிங்கிள் பேஸ் கரண்ட் யூஸ் பண்ணியிருக்கோம். ஒரு 2 HP motor use பண்ணியிருக்கோம். இந்த மிஷினை பயன்படுத்தி நம்ம மாதம் 50,000 வருமானம் ஈஸியாக சம்பாதிக்கலாம். அதை விட முக்கியமாக நாம வந்து இந்த தொழில் தொடங்குறதுக்கு முதலீடுக்கு கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அரசாங்கம் வந்து மானியத்தோட லோனும் கொடுக்குறாங்க. இந்த மிஷினை வந்து நாம வந்து ஆப்ரேட் பண்றது வந்து ரொம்ப சிம்பிள் தான் சார். ஃபர்ஸ்ட் ஏற்கனவே நாம இந்த மெயின் சுவிட்ச் ஆன் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் இந்த மோட்டார் சுவிட்ச் ஆன் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் இந்த ஹீட்டர் சுவிட்ச் ஆன் பண்ணணும் சார். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த டெம்பரேச்சர் கண்ட்ரோலர், இந்த டெம்பரேச்சர் கண்ட்ரோலில் நாம் வந்து ஒரு 180 டிகிரி செட் பண்ணி வச்சிருக்கோம். இந்த 180 டிகிரி வந்த உடனே நாம் வந்து இந்த மோட்டார் சுவிட்சை ஆன் பண்ணுறோம்.
ஓகே.
அவ்வளோதான். அதுக்கடுத்தது நாம் எடுத்து இந்த தேங்காவை எடுத்து இப்படி மேலே எடுத்து அப்படியே இப்படியே போடணும். போட்டீங்கன்னா அடுத்த செகண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே வந்து எண்ணெய் தர தரன்னு கொட்டும். ஒரு மணி நேரத்துக்கு வந்து 20 கிலோ கடலை, தேங்காய் எல்லாத்தையுமே இது அரைச்சு தள்ளிடும். மனம் வந்து சூப்பராக வருது. இந்த கலப்பட எண்ணெய்களுக்கு ஒரு குட் பை சொல்றது தான் இந்த ஜம்போ ஆயில் மிஷின். இந்த மிஷினில் வந்து பார்த்தீங்கன்னா நாம கலப்படம் இல்லாத ஒரு ஆர்கானிக் ஆயில் நம்ம வீட்லயே எடுத்து அழகா பேக் பண்ணி நம்ம மக்களுக்கு தந்துடலாம். நம்ம இப்போ வந்து இந்த மிஷினில் வந்து கடலையை போட்டு காமிக்க போகிறோம். இந்த மிஷினில் எல்லா எண்ணெயும் எடுத்துக்கலாம். கடுகு, எள்ளு, கடலை, தேங்காய், பாதாம் பருப்பு, இந்த மாதிரி எல்லா எண்ணெயும் நம்ம அழகா இந்த மிஷினில் எடுத்துக்கலாம். இந்த கடலை எண்ணெய் வந்துட்டு இருக்கு. இந்த மிஷினை ஆட்டி முடிச்சுட்டு ஹீட்டர் ஆஃப் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் மோட்டர் ஆஃப் பண்ணிட்டு நம்ம ஜஸ்ட் அப்படியே எல்லாத்தையும் ஆஃப் பண்ணால் வேலை முடிஞ்சு போச்சு. இது க்ளீனிங் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது, ஆட்டோ க்ளீன் தான். அதனால இன்னும் பெரிய ப்ராப்ளம் இல்லை.
சார், இப்போ நம்ம உங்கள் ஃபேக்ட்ரி பார்க்கலாமா சார்?
நிச்சயமா சார், வாங்க போகலாம் சார். பார்த்தீங்கன்னா நாங்கள் இங்கே எங்களுடைய ஃபேக்ட்ரியில் நாங்கள் ஓனாக நாங்கள் வந்து எல்லா ப்ராடக்ட்டையும் நாங்களே அசம்பிள் பண்ணி தயாரித்து தரோம்.
Okay sir.
இது வந்து ஜம்போ மிஷின் சார். இதான் மினி செக் மிஷினில் நாங்கள் யூஸ் பண்ணுற Motor.
Mini check machine. Okay,
இது அசம்பிளிங்கு. இதை நம்மளுடைய மிஷினில் சின்ன மிஷினில் யூஸ் பண்ணுற கியர் பாக்ஸஸ்ஸு, அதனுடைய கியர் வீல்ஸு. ஸோ இதெல்லாம் நாங்களே ஓனாக மேனுஃபேக்சர் பண்ணி நாங்கள் இதெல்லாம் வந்து அசம்பிள் பண்ணுறோம். இது நாங்கள் சொந்தமாக தயாரித்து இதெல்லாம் அசம்பிள் பண்ணுறதுனால தான் நம்ம வந்து தரமாக இருக்கும்னு நாங்கள் உங்களுக்கு நாங்கள் சொல்கிறோம். ஸோ இதெல்லாம் தான் நம்ம அந்த எங்கள் மிஷினுக்கு யூஸ் பண்ணுற கவர்ஸு இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு ஒரு பார்ட்ஸாக நாங்கள் வச்சுருக்கோம்.
சரிங்க.
இதெல்லாம் நாங்கள் வந்து அசம்பிள் பண்ணி இது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து எஸ்எஸ் மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்கோம். இது ஆமாம், இதில் வந்து இந்த சீட் தான் நாங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம்.
இது பஃபருங்களா இது? ஓகே.
இதனால் வந்து நம்ம மிஷின் வந்து அடிபடாது. அந்த கவருக்குள்ளே வந்து இது வச்சிருக்கிறனால இந்த ஸ்பாஞ்சு நம்மளுக்கு வந்து எந்த ஒரு டேமேஜ் பேக்கிங்கில் டேமேஜ் ஆகாது.
ம் ஓகே. இது ஃபுல்லாகவே ஸ்பாஞ்சுங்களா இது?
நல்லா திக்னஸ். ஆமாம், ஸ்பாஞ்சு. இது நம்ம ஜம்போ ஆயில் மிஷினு. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ஓனாக வந்து இதில் தயாரித்து அசம்பிள் பண்ணிகிட்டு இருக்கோம். ஜம்போ ஆயில் மிஷினுடைய வெயிட் வந்து வெறும் 110 கிலோ தாங்க. இதை வந்து நாங்கள் இந்த மாதிரியான ஒரு போர்டில் வந்து வச்சு இதை வந்து இந்த மாதிரி உட்டன் பாக்ஸில் நாங்கள் பேக் பண்ணி உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்லேயே வந்து நாங்கள் அனுப்பிச்சி வச்சிருவோம்.